பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகையாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த மண்ணில் இரண்டு பண்பாடு இருந்தது, ஆரிய பண்பாடு, திராவிட பண்பாடு. அதை நான் சொல்லல, சிபி ராமசாமி ஒத்துக்கிறார், அம்பேத்கர் ஒத்துக்கிறார். இப்ப nirmala sitharaman மாமிக்கு மட்டும்தான் அது புரியல. எல்லா அரசியல் ஆய்வாளர்களும் திராவிட பண்பும் ஆரிய பண்பும் ரெண்டு இருந்துச்சு. There are two classical languages, இல்லைன்னு சொல்லலையே. சமஸ்கிருதம் ஒரு செம்மொழி, தமிழ் ஒரு செம்மொழி, ரெண்டு செம்மொழி தான். இன்னைக்கு ஏதோ செம்மொழிங்கிறாங்க. ரெண்டு பண்பாடு, திராவிட பண்பாடு, ஆரிய பண்பாடு. ஒன்று சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்டது, இன்னொன்று தமிழை அடிப்படையாக கொண்டது. தமிழ்னா கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே உதித்தெழுந்தே ஒன்று பல ஆயிடணும். இது திராவிட பண்பாடு. இந்த திராவிட பண்பாடுடைய எல்லா இலக்கியமும் சாதி பாராட்டல, சாதி கூடாது, மனிதனை பிரிக்கவில்லை. பாணன், பறையன், கடம்பன், துடியன் நான்களது குலமும் அல்ல இருக்கு. குலம் இருந்திருக்கு. குலம்னா அந்த வாழையடி தோட்டத்தில் பழக்க வழக்கம். அன்னைக்கு என்ன, அன்னைக்கு வாட்ஸ்அப் இருந்துச்சா, 2G இருந்துச்சா, 5G இருந்துச்சா? எங்க அக்கா தங்கச்சிகளே 15 கிலோமீட்டருக்கு தாண்டி பொண்ணு கேட்டாங்க, அப்பா கொடுக்க மாட்டார், ரொம்ப தூரம் என் பிள்ளை எப்படி பார்க்கறது பாரு. அப்போ அப்படி இருந்த காலத்தில் ஒரு நிலம் சார்ந்த அமைப்பு, மருத நிலத்தில் நெய்தல் நிலத்தில் எங்கெங்கெல்லாம் இருந்தார்களோ அப்படிதான் குலம் இருந்திருக்கும். ஆனால் குலம் வேறு, ஜாதி வேறு. குலம் வேற்றுமை படைக்கவில்லை. அப்படி இருந்த சமூகம் இந்த திராவிட சமுதாயம். ஆனால் அவருடைய சமுதாயம் நால்வர்ண சமூகம். அது கடவுளே படைத்தது, அது கடவுளே ஒப்புக்கொண்டது. அப்ப அந்த இரண்டு பண்பாட்டு தளங்களில் திராவிடத்தில் தமிழில் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லுகின்ற தத்துவம் இருந்த காரணத்தினால் சாதி குறித்த தீர்வு, தீண்டாமை குறித்த தீர்வு திராவிடத்திலேயே இருக்கிறது, தமிழிலேயே செய்யலாம் என்று நம்பிய இயக்கம் திராவிட இயக்கம். இந்த இயக்கம் வடநாட்டில் இல்லாத காரணத்தினால் அம்பேத்கருக்கு தலித் ஒழிப்புக்கு இந்தியா தேவைப்பட்டது. அவங்கள்ட்ட அந்த மருந்து இல்லை, அந்த மொழி. ஏன்னா சமஸ்கிருதம் சொல்லலை, சமஸ்கிருதம் வேறுபாட்டை கொண்டு வந்துச்சு. இந்த நுட்பத்தோடு தான் அம்பேத்கரையும் உள்வாங்கிக் கொள்கிறார். ஏன்னா பெரியாரே சொன்னார், எனக்கு ஒரு தலைவர் இருக்காருன்னா நான் யாரையும் தலைவர் ஏற்றுக்க மாட்டேன், எனக்கு ஒரு தலைவர் இருக்காருன்னா அம்பேத்கர் தான் தலைவர் பெரியார். இன்னும் சொல்ல போனால் ஆதி திராவிட மாநாட்டில் போய் அவரை விட சார் என்ன பிரச்சனைனா, பெரியார ஒரு ஆள் ஃப்ராடுங்கிறாங்க அந்த உள்ள. என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கான தலைவர் அம்பேத்கர் தான், என்னால முழுசா பேச முடியல, நீங்கள் அவரை பாராட்டுங்கள், அவரை பின்பற்றுங்கள் அப்படின்னு சொன்னவர். என்ன கேட்கிற, எதையாவது ஒரு திருடுறது தானே பிரார்த்தனை பண்ணணும். பெரியார் பெரிய ஜாதிக்காரன் சொல்லி கொண்டவர், ஆனால் சின்ன ஜாதிக்காக பாடுபட்டார். ஆண் திமிரா இருக்கணும், ஆனால் பெண்ணுக்காக போராடினார். பெரிய பணக்காரர் ஏழைகளுக்காக போராடினார். அவர் ஏன் ஃப்ராடு பண்ணணும்? எனக்கு ஒன்றும் புரியல. ஃப்ராடு பண்ணணும்னா கீழே இருந்து மேலே போறதுக்கு ஃப்ராடு பண்ணணும். மேலே இருக்கிற எல்லாத்தையும் விட்டுட்டு, சாதி பெருமையை விட்டுட்டு, பணப்பெருமையை விட்டுட்டு, ஆண்கிற அகம்பாவத்தை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டு விட்டு கீழே இறங்கி வந்து கீழே உட்கார்ந்து சக மனிதனோடு போராடிய ஒரு மனிதரை இன்றைக்கு ஃப்ராட் என்று சொல்லக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டில் வந்துவிட்டது என்றால் நீலமும் கருப்பும் சிவப்பும் இன்னமும் தூங்கி கொண்டிருக்கிறோமா என்கின்ற கேள்வியை இந்த வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் kalaignar என்ன செய்தார், என்ன பேசினார், அதுதான் ரொம்ப முக்கியம். அவர் எழுத வேண்டிய அவசியமே இல்லையே. உடன்பிறப்புக்கு 1000 லெட்டர் எழுதுறார். அண்ணா எழுதலாம், பெரியார் எழுதலாம், தமிழ் எழுதலாம், எல்லாம் எழுதலாம். உங்களுக்கு ஒரு ஒரு 2-3 மட்டும் உங்களுக்கு படிச்சு காமிக்கிறேன், அப்பதான் உங்களுக்கு அது கரெக்டாக தெரியும். புத்தகம் வச்சிருக்கீங்களா கையில்? அம்பேத்கர் நினைவு நாளில் உடன்பிறப்பே, தேதி 6/12/78. பாருங்க, kalaignar 78ம் பாருங்க, 57ம் பாருங்க, 67ம் பாருங்க, இதில் எல்லாமே இருக்கு, ஆவணப்படுத்திருக்காரு நல்லா. நீங்க வெண்மணி வெண்மணிங்கிறாங்க, வெண்மணியை பற்றி kalaignar என்ன எழுதியிருக்கிறாருன்னு அது இருக்கு. நான் அதுக்குள்ள போகல. இதெல்லாம் வந்து 78 அம்பேத்கர் நினைவு நாள், அவருக்கு எழுத வேண்டிய அவசியம் இல்லை. யாராச்சும் கேட்டாங்களா kalaignar வந்து அம்பேத்கர் நினைவு நாளில் வந்து கடிதம் எழுதுனா என்னன்னு? இப்போ ஆள் கேட்கறதுக்கு ஆள் இருக்கு, அப்பெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அவர் எழுதுகிறார், எல்லாம் எழுதி சொல்றார். எனவே இந்தியாவை பொறுத்தவரையில் அம்பேத்கரும், தென்னகத்தை பொறுத்தவரையில் பெரியாரும் அண்ணாவும் தூக்கி பிடித்த சமதர்ம சமத்துவ கொடி தொடர்ந்து வீறு கொண்டு பறந்திட பகுத்தறிவு பட்டாளத்தின் பயணம் தொய்வுபடாது காத்திட வேண்டும். இதெல்லாம் எழுதுறதுக்கே ஒரு தைரியம் வேணும், எழுதுறதுக்கே ஒரு தைரியம் வேணும். நீங்க இன்னும் ஒரு படி மேலே போங்க. இப்போ வந்து ஆணவ கொலைகள் பெருகி போச்சு இல்லை, ஆணவ கொலைகள் பெருகி போன இந்த சமூகத்தில் இப்போ வந்து கலப்பு திருமணம் பேசுறதுக்கு ஆள் இல்லை, பேசுறதுக்கு பயப்படுறாங்க. அவர் சுதந்திர பொன்விழாவுக்கு மாநாடு, அதில் kalaignar பேசுகிறார். சுதந்திர பொன்விழா ஆண்டை கொட்டி நான் ஒரு அறிவிப்பு செய்கிறேன். ஏன்னா அவர் முதலமைச்சர், cm. இப்பொழுது தீண்டாமை ஒழிப்பு மாநாடு நடைபெறும் இந்த நேரத்தில் சாதியற்ற சமுதாயம் அமைந்திட வேண்டும் என்ற நோக்கத்தில் கலப்பு திருமணம் செய்து கொள்ளும் தம்பதியருள் மணமகனோ அல்லது மணமகளோ இருவரில் ஒருவர் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தால் அந்த தம்பதியருக்கு 20,000 ரூபாய் சிறப்பு நிதி வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். 97. அப்புறம் அதுக்கு பிறகு இதை விடலாம் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் பேசவே முடியாது. இந்த மதமாற்ற சட்டம் இருக்குல்ல, அது எவ்வளவு சென்சிட்டிவ் சப்ஜெக்ட் தெரியுமா? நீங்க டெல்லி போய் பாருங்க, இன்னைக்கு எல்லா மாநிலங்களிலேயும் மதமாற்ற சட்டத்தை ரொம்ப அழுத்தமாகவும் வீரியமாகவும் கொண்டு வந்துட்டாங்க.
யாராவது ஒரு முஸ்லீம், ஒரு தாழ்த்தப்பட்டவர், சாதியால் ஒடுக்கப்பட்டவர், ஐயோ இந்த மதத்தில் இருக்கிறோமே என்கின்ற அந்த உணர்வோடு வெளியே போகணும்னு நினைச்சா கூட அதுக்கு ஒரு கேஸ், அதுக்கு அடித்தடி உத்தரப்பிரதேசத்தில், மத்திய பிரதேசத்தில். ஆனால் kalaignar அதை 2002ல் அதுக்கு ஒரு முரசொலியில் கடிதம் எழுதுகிறார். என்ன அவசியம் வருது? நீ பொதுவாக அரசியல்வாதிகள் வந்து நான் கமிட்டடாக போக தான் விரும்புவோம். நாங்களே சொல்கிறேன், நான் பட்டும் படாமல் போயிடுது, அதான வெகுத்தன அரசியல். எல்லாத்தையும் ஓட்டு வாங்கணும்னாக்க மதமாற்றம் தேவை என்ற மனமாற்றம் எப்போது ஏற்படும்? இந்தியாவில் இருக்கிறது யாருக்கா துப்பு இருக்கா, துணிவு இருக்கா? மதமாற்றம் தேவை என்ற மனமாற்றம் எப்போது ஏற்படும்? இன இழிவு ஒழிய இஸ்லாமுக்கு போங்கன்னார் பெரியார். அவர் சொல்லலாம், அவர் என்ன வேணாலும் பேசுவார். பெரியாருக்கு என்ன இருக்கு, ஆட்சி அதிகாரமா எம்எல்ஏ போறாரா? நேரா சொன்னார், என்ன இழிவு ஒழியணுமா இஸ்லாமிய மாறு சொல்லிட்டு அவர் சொன்னார். அதனால நான் பள்ளிவாசல் போகணும்னு சொல்லல, தொழுகன்னு சொல்லல, இந்த இளவு கருமா அப்படியே சொல்ற, இந்த இளவு கருமாந்திரம் சாதி ஒன்று இருக்காது போனார், அப்படியே சொல்லியிருக்காரு. அப்ப இன இழிவு ஒழிய இஸ்லாமுக்கு போவேன் என்று சொல்வதற்கு பெரியாருக்கு உரிமை இருக்கிறது, முதுகெலும்பு இருக்கிறது, எல்லாம் இருக்கு. ஏன்னா அரசியலுக்கு வரல, நான் யார் வீட்லையும் போய் நிக்கல. ஆனா இப்போ உடன்பிறப்பேன்னு கடிதம் எழுதுறார். பேசினா கூட வேகத்தில் பேசுறார் கலைஞர்லாம். kalaignar எப்படி தெரியுமில்ல லெட்ரு ஒரு சின்ன அடித்தளத்தில் இருக்காது. அவரை கொண்டு போய் முரசொல்ல விடுவோம். நானும் பொன்முடியோ துரைமுருகனோ எல்லாரும் போய் கதவை விட்டுட்டு எழுதலையான்ட்டு உள்ளே போயிட்டாருன்னா நாங்கள் வெளியே வந்து வடை சாப்பிட வேண்டியதான். திரும்ப கூப்பிட்டு டைப் ஆகி சன்மனா வந்து படிக்க சொன்னாதான், படிக்கும்போது தான் நானோ யாரோ ஒருத்தர் வேகமாக படிப்போம். படிக்கும்போது முடிச்ச ஒரு பாடு கேட்பார். ஜனநாயகவாதி, என் வயசு என்ன அவர் வயசு என்ன, துரைமுருகன் ஒரு கரெக்ஷன் சொன்னாலும் ஏற்றுக்குவார், நான் சொன்னாலும் ஏற்றுக்குவார். கடிதம் ஒரு அற்புதமாக இருக்கும். இது எனக்கு படிக்கிறதுக்கு என்ன பயமாக இருக்குன்னா, இதை கட் பண்ணி உடனே இந்தியாவில் போட்டுருவாங்க வடநாட்டில். ராஜா அதை சொன்னார் அதை சொன்னார், பார் கேமராலாம் பார்த்துங்க, நான் பொறுப்பு இல்லை, எதுனாலும் kalaignar தான் பொறுப்பு, நான் பொறுப்பு இல்லை. அவர் எழுதுன மட்டும் சொல்லிடுறேன், எழுதுன மட்டும் சொல்லிடுறேன், இன்னும் வாசி நீங்கள் தான் பொறுப்பு. ஏதாவது கேஸ் பண்ணால் பன்னீர்செல்வம் போகணும், ஏன் மேலே வரக்கூடாது. ஏன்னா kalaignar இல்லைல்ல, kalaignar இல்லை, அவர் மேலே பண்ண முடியாது. ஏன் dead man cannot be prosecuted. எழுதுனது நீங்கள், நீங்களாச்சும் அவங்களாச்சும். நான் படிக்கிற மட்டும் சொல்கிறேன். பக்கம் 169, தலைப்பு மதமாற்றம் தேவை என்ற மனமாற்றம் எப்போது ஏற்படும் எழுதுகிறார். பிரசித்தி பெற்ற கிறிஸ்துவ பேராயர் ஒருவர் காஞ்சி சங்கராச்சாரிய பெரியவாளை சந்தித்து தன்னை இந்து மதத்தில் சேர்த்துக் கொள்ளுமாறு கோரிக்கை வைத்தாராம். அதற்கு சங்கராச்சாரியார் சொன்னாராம், நீங்கள் கிறிஸ்துவ மதத்தில் நல்லவராகவும் நானும் இந்து மதத்தில் நல்லவராகவும் இருக்கும் வரையில் நம்மிடையே மதமாற்றம் தேவையில்லை என்பதாக. இதுதான் ஒரு முன்னாள் அமைச்சர் சட்டப்பேரவையிலே சொன்ன அந்த நிகழ்ச்சி. ஒரு அமைச்சர் சொல்லியிருக்கிறார், உடன்பிறப்பே, ஒரு கிறிஸ்துவ பெரியவர் இந்துவாக மாறிட தேவையில்லை என்று காஞ்சி சங்கராச்சாரியார் சொன்னதற்கு உண்மையான காரணம் எதுவாக இருக்கிறது என்பதை எண்ணி பார்த்தாயா?
இது தேவையா அவருக்கு? இது தேவையா? நீ ஒரே ஒரு அரசியல் கட்சி காமி, ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவர் காட்டு. இந்து மதத்தில் சேர வருகிற ஒரு கிறிஸ்தவரையோ ஒரு இஸ்லாமியரையோ நம்மிடையே உள்ள சாதிகளில் எந்த சாதியில் சேர்ப்பது என்பது அவர்களுக்கு பெரிய பிரச்சனை அல்லவா? இப்பதான் பிரச்சனையே. என்ன முஸ்லீம் ஆகக்கூடாதுங்கிறது இல்ல, நான் நாளைக்கு முஸ்லீம் ரஹ்மான் கூட்டு வந்துடுறேன், ரஹீமை கூட்டு வர்றேன், உன் மதம் பெருகாகட்டும். என்ன பிரச்சனைனா அவனை எதில் வைப்ப? வன்னியர்ல வைப்பியா, பறையர்ல வைப்பியா, சக்கில வைப்பா, செட்டியார்ல வைப்பியா? நான் கேட்கல, kalaignar கேட்கிறேன். அப்புறம் அடுத்த வரி, அதனால்தான் வெளிப்படையாக சொல்லாமல் சங்கராச்சாரியார் அவர்கள் அன்றைக்கே மிகுந்த சாமர்த்தியமாக அந்த கோரிக்கையை தவிர்த்திருக்கிறார். இப்பதான் வருது. இன்னமும் நாம் பிராமண சத்திரிய வைசிய சூத்திரர்களாகவே பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறோம். புத்தகம் இப்ப பக்கம் என்ன 100 புத்தகம் எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக கொடுத்தா நான் என்ன காசு கொடுத்துறேன், எனக்கு ரொம்ப வேணாம். இந்த ப்ரெஸ்ஸை எல்லாத்துக்கும் கொடுத்துடணும், நான் நம்ப கூடாது. அடுத்த வரி படிக்கிறேன். சூத்திரன் என்றால் வேசி மகன் என்றும் அவன் இந்து மதத்தில் ஒரு பிரிவு என்றும் எழுதி வைக்கப்பட்டுள்ள மனித நீதிக்கு விரோதமான நீதியை மனு நீதி என நம்பி மனமொப்பி ஏற்றுக்கொண்டு இன்னமும் ஏமாந்த சோனகிரியாக நாம் இருக்கின்றோம். சாதி வேறுபாடுகளற்றதும் சச்சரவுகள் இல்லாததும் தொட்டால் தீட்டு மேலே பட்டால் பாவம் என்ற இழிவு நீங்கியதுமான சமூக நீதியும் அனைவரும் ஆண்டவன் முன்னிலையே சமத்துவமே என்ற சமநீதியும் ஒளிவிடக்கூடிய மதமாக இந்து மதம் இருந்திடுமேயானால் மதமாற்றம் தேவை என்ற மனமாற்றம் யாருக்குத்தான் ஏற்படும்? இந்த உண்மையை உணராதோர் மதமாற்ற சட்டத்தை ஆதரிப்பது என்பது உடைந்த வாளும் ஒடிந்த வில்லும் கொண்டு போருக்கு புறப்படும் புத்திசாலித்தனம் போன்றவையாகும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். அப்போ பெரியார் சொன்னார்ல, அம்பேத்கர் சொன்னார், கடைசியா சொன்னார் அனிகேஷன் ஆஃப் காஸ்ட்ல, you took the stand that was that Buddha took. புத்தர் என்ன முடிவு எடுத்தாரோ அதை நீ எடு. You must take the stand what the stand which was taken by Guru Nanak. Guru Nanak என்ன எடுத்தார், புத்தர் என்ன எடுத்தார்? You must not deny the religion, you must deny the authority of religion and shastra. சாஸ்திரங்களையும் மதத்தினுடைய அடிப்படை கொள்கைகளையும் நீ கேள்விக்குறியாக்கி அதை தூக்கி எறிந்து விட்டு வெளியே வந்தால்தான் சாதியை உடைக்க முடியும். இதுதான் அம்பேத்கர். பெரியார் சொன்னார், நான் வந்து சாதியை ஒழிக்கணும்னு போனேன், அதில் மதம் இருக்குன்னா மதத்தையும் உடைச்சேன், மதத்தை ஒழிக்கணும்னு போனேன், இல்லை கடவுள் தான் காப்பாற்றுறாருன்னா கடவுளை ஒழிச்சேன்னார். அப்போ பெரியாரும் அம்பேத்கரும் பயணிக்கின்ற அந்த இடம் இருக்குல்ல, அந்த இடத்திலே சாதியும் மதமும் இருந்தால் அதை உடை என்பதுதான் பெரியாரும் அம்பேத்கரும் செய்தார்கள். அதை உடைத்து காட்டியவரும் உடைக்க வேண்டும் என்று இறுதி நாள் வரை போராடிய ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் இந்தியாவில் உண்டென்றால் அது kalaignar தவிர வேறு யாரும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அப்புறம் இன்னும் ஒன்று சொல்லுங்க, அது சொல்லிட்டேன். இன்னொரு அரசியல் செய்தி சொல்றார். அதாவது ஒரு பந்து போட்டா அதை எப்படி பிடிச்சி திரும்ப அடிக்கணுங்கிறது kalaignar மட்டும்தான் தெரியும். நிகழ்ச்சி என்னன்னு கேளுங்க. வீரன் சுந்தரலிங்கம் நினைவு கிராம திருவிழா. முதலமைச்சராக இருக்காருன்னு நினைக்கிறேன் இல்லையா? முதலமைச்சராக இருக்கார். 98 வீரன் சுந்தரலிங்கம் நினைவு கிராமத்தை திறந்து வைத்து முதலமைச்சர் ஆற்றிய உரை. பூம்புகார் புதியம் முத்துக்குளியல் புஸ்தகம் வந்திருக்கு. அதில் என்ன சொல்றாரு? சுந்தரலிங்கம் ஒரு தேவேந்திர குல சமுதாயத்தில் பிறந்த ஒரு வீரர், வெள்ளைக்காரரை எதிர்த்து போரிட்டவர். அவருடைய முறைப்பெண் குயிலி. ரெண்டு பேரும் தற்கொலைப்படையாக மாறி வெள்ளைக்காரர்கள் குவித்து வைத்திருந்த அந்த கிடங்கில், ஆயுத கிடங்கில் தாங்களும் வெடிமருந்தை ஏந்தி ரெண்டு பேரும் மடியில கட்டிட்டு கொண்டு போய் இறந்து அந்த அந்த வெடிக்கிடங்கை, வெடிமருந்து கிடங்கை ஒழித்து விடுகிறார்கள். அதற்காக ஒரு விழாவை எடுத்து நம்முடைய புதிய தமிழகத்தினுடைய தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் அன்றைக்கு தலைவராக இருந்து, அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்து போறார். அப்போ ஏன்னா இப்ப அரசியல் இப்பதான் வர்றோம். அப்ப சொல்றார், இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு சுந்தரலிங்கம் யார், வடிவு யார் என்பதெல்லாம் ரொம்ப சொல்லிட்டு அதுலேயும் ஒரு சமத்துவத்தை கொண்டு வர்றார். சுந்தரலிங்கம் வந்து ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவருடைய முறைப்பெண் வந்து வடிவு. இவர்கள் எல்லோரும் போர்ப்படை தளபதிகளாக இருக்கிறார்கள். யாருக்கு கீழே இருக்கிறார்கள், யாரோடு சேர்ந்து இருக்கிறார்கள் என்றால் இராணுவத்தில் வெள்ளையத்தேவனுடைய படையிலே இருக்கிறார்கள். அப்ப வெள்ளையத்தேவனுக்கு உற்ற தளபதியாக இருந்த சுந்தரவேலன் ஒரு தேவேந்திர குல வேளாளர். அவருடைய முறைப்பெண் வடிவு. இந்த ரெண்டு பேரும் இறந்து போறாங்க. அவருக்கு நினைவு கிராமத்தை திறந்து வைத்து kalaignar பேசிவிட்டு சொல்லுகிறார். கிருஷ்ணசாமி உட்கார்ந்திருக்கார். நான் ஒரு காலத்திலே தம்பி கிருஷ்ணசாமிக்கும் தலைவராக இருந்தவன். kalaignar பேசுறார். அவரை பலமுறை தம்பி என்று அழைத்திருக்கிறேன், இன்றைக்கும் அழைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். தலைவராக இருந்தபோது, நான் தலைவராக இருந்தபோதுதான் அவர் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வேட்பாளராக நின்றார். அவருக்காக பல கூட்டங்களில் பேசி வாக்கு சேகரித்த அந்த வாய்ப்பையும் பெற்றவன் நான். எனவே இங்கே அவர் சீற்றத்தோடு பேசினார் என்றால், ஒரு புயல் போல் உருமினார் என்றால், ஜாதி ஒழிய வேண்டும் என்று ஒரு சிங்கம் போல் கர்ஜித்தார் என்றால் நான் எண்ணிக்கொள்கிறேன், இதற்கெல்லாம் காரணம் அடித்தளம் திராவிட முன்னேற்ற கழகத்திலே அவர் இருந்ததனால் அல்லவா என்று எண்ணி நான் பெருமை அடைகிறேன். மகன் போர்க்களத்திலே புகழ் பெறுகிற நேரத்திலே தாய் தன்னுடைய வயிற்றை தடவி பார்த்துக் கொள்வதைப் போல நான் கிருஷ்ணசாமியை பார்த்து பெருமைப்படுகிறேன் என்று சொன்னவர் kalaignar. இது அப்படியே திருமாவும் பொருந்தும்.
நான் தான் ஒரு தடவை கலைஞர்கிட்ட கேட்டேன், ஐயா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பாலிகிளினிக், இந்த பாலிகிளினிக்கில் ஹார்ட்டுக்கும் வருவாங்க, எலும்புக்கும் வருவாங்க, ஆர்த்தோவுக்கும் வருவாங்க, அப்புறம் சிறுநீரகத்துக்கும் வருவாங்க, அப்புறம் நியூரோவுக்கும் வருவாங்க, அப்புறம் இன்னும் என்னென்னவோ இருக்குது. இது பெரிய ஆஸ்பத்திரி. இந்த பெரிய ஆஸ்பத்திரிக்கு வந்து இவ்வளோ காலம் வந்து எல்லா மருத்துவம் நம்ம தான் பார்த்தோம். இப்பெல்லாம் தனித்தனியாக ஆர்த்தோவுக்கு ஒரு டாக்டரு, கிட்னிக்கு ஒரு டாக்டரு, இப்படி போகுது என்னன்னு kalaignar சொன்னார். கரெக்டாக தான் நீ சொன்ன, ஆனால் இந்த ஆர்த்தோ டாக்டரோ கிட்னி டாக்டரோ போய் கடைசியாக உயிருக்கு பிரச்சனை வரும்போது பாலிகிளினிக் தான் வந்தாங்க. ஏன்னா ஐசியூ இங்கே தான் இருக்கு. நீங்கள் தனித்தனியாக பார்த்துடலாம், எல்லா பிரச்சனையும் ஒன்றா இருந்தால் எங்கே வருவீங்க? இப்போ இங்கே இந்த ரோட்டில் ஆர்த்தோ கிளினிக் இருக்குது, போயிடலாம், அங்கே இது இருக்குது, எல்லாம் உடஞ்சி ஒன்றா கிடந்து அப்போலோ புரியுது, என்ன காரணம்? அதான் பெரிய ஆஸ்பத்திரி. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற திராவிட சிந்தனை கொண்ட இந்த ஒரு பெரிய இயக்கத்தை கட்டமைப்பதற்கு காரணம் இதிலே எல்லோருக்குமான உரிமையை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் சாதி ஒழிப்பில் அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்க வேண்டும் என்பதை தொடர்ந்து தன்னுடைய வாழ்நாளில் கடைபிடித்த ஒரு மாபெரும் தலைவராக அவரை நான் பார்க்கிறேன். அப்புறம் இப்ப பேசுனீங்க, அருந்ததியர் சொன்னீங்கல்ல, அருந்ததியர் சொல்லியிருக்காரு, நல்லா அழகா சொன்னாங்க. 181. இந்த சட்டம் கொண்டு வரும்போது இவர் எழுதுறார், தலைவர் கடிதம் அன்புள்ள மூக்கா 2013. அரசு செயலாளர்கள் என்னிடம் பேசும்போது இந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டுமா என்று கேட்டார்கள். அப்போது நான் சொன்னேன், கீழான மக்கள் கேவலப்படுத்தப்படும் மக்கள், கீழான மக்கள் கேவலப்படுத்தப்படும் மக்கள், புழுக்களாய் நெளிந்து கொண்டிருக்கிற மக்கள், மனிதனை பார்த்து மனிதனை மதிக்காத அளவிற்கு மட்டமாக ஆக்கப்பட்ட மக்கள், அந்த மக்களை கைதூக்கி விடுவதுதான் இந்த karunanithi யின் வேலை. இதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அந்த சாதனையிலே சரித்திரத்திலே இதுவரையில் இடம்பெறாமல் இருப்பது இந்த அருந்ததியர் மக்களுக்கு நாம் அன்பு காட்டி அவர்களை கைதூக்கி விடாமல் இருப்பதுதான். நான் என்னுடைய சரித்திரத்தில் கடைசியாகவாவது கடைசி பக்கத்தில் எழுத வேண்டிய அச்சடிக்கப்பட வேண்டிய செய்தி அருந்தியர்களுக்கு சமூக நீதி அளித்தேன் என்ற செய்தி இடம்பெற வேண்டும் என்று நான் தெரிவித்தேன். ஆரம்பகால பொது உடைமைவாதி என்ற முறையில் ஐயா, அண்ணா, அண்ணன் ஜீவா போன்றோரின் அருமை தொண்டர்கள் ஒருவன் என்ற முறையிலும் அடிமட்டத்துக்கெல்லாம் அடிமட்டமாக கிடந்து அவதி ஒரு மனித ஜீவன்கள் அருந்ததி மக்கள் புதிய உலகம் புரட்சி யுகம் காண்பதற்காக இன்று அவையில் நான் வைக்கும் சட்ட முன்வடிவை உங்கள் ஆதரவு வழங்கி நிறைவேற்றி தர வேண்டுகிறேன். இங்கனம் உங்கள் அன்பு நதியில் என்றும் நனைந்திடவே விரும்பி வாழும் உடன்பிறப்பு உங்களில் ஒருவன் அன்பு மறவாத மு. karunanithi. ஆட்சியில் இருக்கும்போது முதலமைச்சர். ஆக திராவிட இயக்கத்திற்கு இருக்கிற மிகப்பெரிய சிறப்பு என்று சொன்னால் மொழியை முன்னிறுத்தி இனத்தை காப்பது, இனத்தை முன்னிறுத்தி மொழியை மீட்பது. இந்த சாதியற்ற சமுதாயத்தை உருவாக்குகின்ற சிறப்பு தமிழ் மொழிக்கு இருந்திருக்கிறது. அதனால்தான் தமிழ் மொழியை, தமிழ் பண்பாட்டை வைத்து கொண்டு சாதி இல்லாத ஒரு சமத்துவ சமுதாயத்தை படைக்க வேண்டும் என்பதற்காக சாதி ஒழிப்பில் ஒரு பெரியாராக வாழ்ந்தவர் அன்பு தலைவர் kalaignar. அது மட்டுமல்ல, நான் ஒரு முறை அவரை வைத்துக் கொண்டு பேசினேன். இன்றைக்கு அம்பேத்கரை தாழ்த்தப்பட்ட மக்களுடைய தலைவராகவே பார்க்கிறார்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்று சொல்லுகிறார்கள் என்று அவரை வைத்துக் கொண்டு ஒரு மாநாட்டிலே பேசினேன். அப்போது பேசிவிட்டு முடிந்ததற்கு பிறகு அடுத்த நாள் வீட்டுக்கு அழைத்தார். நீ பேசிய பகுதி எங்கே இருக்கிறது என்று கவனமாக கேட்டார். கேட்டு அதை வேறு ஒரு மேடையில் பேசினார். நான் தேடி தேடி பார்த்த முரசு அது கிடைக்கல. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு தரேன், அதை போட்டுருங்க. ஏனென்றால் அம்பேத்கர் வந்து அரசியல் சட்டத்தை எழுதிய அம்பேத்கர் நாடாளுமன்றத்தில் இருந்து வெளியே வந்து நான் அரசியல் சட்ட அமைச்சர் பதவியை துறக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே வருகிறார். எதற்காக சட்ட அமைச்சர் பொறுப்பை நான் துறக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது மூன்று காரணத்தை சொல்றார். அதுல முதல் காரணம், பெண்களுக்கான சொத்துரிமையை சட்டமாக கொண்டு வந்தேன், அதை நேரு ஒப்புக்கொண்டார். நேரு பக்கத்தில் இருக்கிற பிராமணர்களும் மற்றவர்களும் ஒப்புக்கொள்ளவில்லை. அங்கேயும் வர்றார் kalaignar. kalaignar 89 சமத்துவ அந்த பெண்களுக்கான சட்டத்தை எழுதிய போது அவருக்கு தெரியாது அம்பேத்கர் சட்டத்தை கொண்டு வந்து தோற்கடிக்கப்பட்டாங்கிற செய்தி அவர்கிட்ட யாரும் சொல்லலை. நான் தான் அவரை வைத்துக் கொண்டு ஒரு மேடையிலே சொன்னேன். பெரியார் 1929 பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு வேண்டும் என்று தீர்மானம் கொண்டு வந்தார், 29. அதற்கு பிறகு 60 ஆண்டுகளுக்கு 89 kalaignar கொண்டு வருகிறார் அந்த சட்டத்தை. ஆனால் இடையில 51, 52 இவர் சட்டமைச்சராக இருக்கிற போது பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு வேண்டும் என்று சொன்னபோது அதை இங்கே இருக்கிற பிராமணர்களும் உயர்ந்த ஜாதிக்காரர்களும் எதிர்த்தார்கள். என்ன சொன்னாங்க? பொம்மநாட்டிக்கு சொத்து கொடுத்துட்டா ஒழுங்கு கெட்டு போயிடுவா, இன்னொருத்தவன் ஓடி போவா, குடும்பம் இருக்காது. இதான் அவங்க சொன்னது. ஆக சட்டம் கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு பாதியிலே நின்ற நேரத்தில் நேருவால் உதவ முடியவில்லை. அப்பதான் வெளியே வர்றார் அம்பேத்கர். வெளியே வந்து சொல்கிறார், நீங்கள் ஏன் சட்டமைச்சர் பதவியை தூக்கி எறிகிறீர்கள் கேட்டபோது, இல்லை, நான் ஒரு கொள்கைக்காக வெளியே வருகிறேன், எனக்கு நீரிழிவு நோய் இருக்கிறது, நான் தளர்ந்து விட்டேன், but still I am confident a day will come, a leader will emerge in the country to fulfil my commitment. நான் இறந்து போக நேரிடலாம், ஆனால் இன்னமும் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, யாராவது ஒரு தலைவர் இந்த மண்ணிலே வருவான், என்னுடைய கனவுகளை நிறைவேற்றுவான், அந்த தலைவன் பெண்களுக்காக சொத்துரிமையை கொண்டு வருவான் என்று சொன்னார். அவருக்கு தெரியாது kalaignar என்ற மாமனிதர் கோபாலபுரத்திலிருந்து பிறப்பார், அவருடைய கனவை நிறைவேற்றுவார். இது கலைஞர்கிட்ட நான் சொன்னப்ப எடுத்துவான்னார். காமிச்சேன். காமிச்சிட்டு அப்பதான் சொன்னார், அடுத்த பாயிண்ட் சொன்னாரு, எதற்காக நான் ராஜினாமா செய்கிறேன்? ஒன்று, நான் சட்ட அமைச்சராக இருந்து கொண்டு என்னால் பெண்களுக்கான சொத்திலே சம கொண்ட சட்டத்தை நிறைவேற்ற முடியல, ஒன்று. ரெண்டு, இந்த ஃபாரின் பாலிசி உருவாக்குகின்ற அந்த குழு இருக்குல்ல, நிதிக்குழு, மன்னிக்கணும், நிதிக்குழு. இந்த நிதி மேலாண்மைக்காக அமைச்சரவை குழு ஒன்று போட்டாங்க. அந்த குழுவில் என்னை ஏன் சேர்க்கவில்லை? நான் எனக்காக கேட்கல. நேருக்கு எழுதுறார், என்னை ஏன் சேர்க்கல? நான் எனக்காக ஒன்று கேட்கல, எனக்கு ஒன்று பெருமை ஒன்று கேட்கல. நேரு அவர்களை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், I am the first person in India return with PhD in economics abroad. ஏன் நான் தானே வெளிநாட்டில் போய் பொருளாதாரத்தில் முனைவர் பட்டம் பெற்ற முதலாள் நான் தான். உன்னை சுற்றி இருக்கிறவங்களாம் 8ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருப்பான், 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருப்பான், இல்லைன்னா வக்கீலான படிச்சிருப்பான், பாரிஸ்டர் படிச்சிருப்பான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் பொருளாதாரத்தில் வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் போய் அதில் ஒரு மேல்நிலை பட்டமும் டாக்டர் பட்டமும் பெற்றிருந்த என்னை விட்டுவிட்டு நீங்கள் நிதிக்குழுவை அமைக்க வேண்டிய அவசியம் என்ன? ரெண்டாவது காரணம். மூன்றாவது காரணம், மிக முக்கியமான காரணம், நான் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து விட்டேன். ஏனென்றால் தாழ்த்தப்பட்டவர்கள் யார் என்பதை வெள்ளைக்காரன் பட்டியல் போட்டு விட்டான். யாரெல்லாம் தமிழ்நாட்டில் வேலை தாழ்த்தப்பட்டவர்? பறையர், பள்ளர், அருந்ததியர். அப்போ 3 தான் இருந்தது. அன்சீயபிள், அன்டச்சபிள், அன்அப்ரோச்சபிள். அப்போ இப்பெல்லாம் கொஞ்சம் மாறிடுச்சு. அன்அப்ரோச்சபிள்னா அங்கே வரும்போது சத்தம் போட்டு வருவான், ஒத்துமில்லாய் ஒத்துமில்லாயின்னு வருவான். இவர் வர்றாராம், அவள் வர்றா, அவள் வந்தாக்க சத்தம் போட்டுகிட்டே வருவாங்க, நம்மளாம் ஒதுங்கிடணும். அன்அப்ரோச்சபிள். அப்புறம் அன்டச்சபிள், அன்சீயபிள், பார்க்கக்கூடாத ஜாதின்னு ஒன்று இருந்தது. புரதவண்ணான்னு ஒரு ஜாதி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ராத்திரி 6 மணிக்கு மேலே வெளியே வரணும், துணியை வாங்கி துவைக்கணும், ஊடு ஊடா அவங்க போடுற சோத்தை தின்னுடணும், ராத்திரியோட ராத்திரி விளக்க வச்சுக்கிட்டு இது தீபத்தை வச்சுக்கிட்டு குளத்துல போய் துணியெல்லாம் துவைச்சி போட்டு 5 மணிக்கு வேலியில் காய போட்டு 6 மணிக்குள்ள வந்து படுத்துக்கணும். அவன்லாம் அன்சீயபிள். அப்போது வெள்ளைக்காரன்ட்ட பட்டியல் இருந்தது, யாரெல்லாம் அன்சீயபிள், யாரெல்லாம் அன்டச்சபிள், யாரெல்லாம் அன்அப்ரோச்சபிள். இந்த பட்டியல் இருந்த காரணத்தினால் அந்த பட்டியலை வைத்து நான் இடஒதுக்கீடு கொடுத்து விட்டேன். ஆனால் சாதியால் கீழே கிடக்கிறார்களே இவர்கள் தவிர இவர்களைப் போலவே பிற்படுத்தப்பட்டவர்களும் கல்வி அறிவில்லாமல் இருக்கிறார்கள், இவர்களைப் போலவே நாகரிகத்தில் உயராமல் இருக்கிறார்கள், இவர்களைப் போலவே அரசாங்க உத்தியோகத்திற்கு வராமல் இருக்கிறார்கள். இந்து மதவர்களுக்கு தவறாக போதித்திருக்கிறான் பெரிய ஜாதின்னு. ஆனால் பொருளாதார நிலையில் கல்வி அறிவில் அவர்களும் தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அந்த பிற்படுத்தப்பட்டோருக்கும் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், ஆனால் பட்டியலின் இடத்துல இல்லை அப்படின்னு சொல்லி அரசியல் சட்டத்தில் 348 உருவாக்குறாரு. என்ன உருவாக்குறாரு? Backward class commission to investigate the backwardness. ஒரு பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தை அரசியல் சட்டத்தில் சொல்லிட்டேன், என்னிட்ட பட்டியல் இல்லை, அது மாநிலத்துக்கு மாநிலம் மாறுபடுது. அப்ப பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தை அரசியல் சட்டத்தில் சொல்லிவிட்டேன், அதனுடைய வேலை to investigate the backwardness of the caste. எந்தெந்த ஜாதியெல்லாம் மகாராஷ்டிரா பிசி, எந்தெந்த ஜாதியெல்லாம் தமிழ்நாட்டில் பிசி, எந்தெந்த ஜாதியெல்லாம் கர்நாடகாவில் பிசி, இதை கண்டுபிடித்து தொகுக்க வேண்டிய வேலை இந்த பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனுக்கு இருக்கு. நான் சொன்னதுக்கு பிறகு அரசியல் சட்டம் வந்து 3-4 ஆண்டுகளுக்கு பிறகு அப்படி ஒரு கமிஷனை நேரு அரசாங்கம் அமைக்கவில்லை. அவரை அமைக்க விடாமல் தடுக்கிறது பிராமணர்கள் கூட்டம்.
அதற்காக நான் வெளியே வர்றேன். அப்போ 3 காரணம். ஒன்று, பெண்ணுக்கு சொத்திலே சம பங்கு. இன்னொன்று, மொதல் பிஹெச்டியை நான் தான், என்னையும் அதில் போடல. மூணாவது காரணம், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு உரிமை வழங்குவதற்கு நான் சொன்ன பேக்வர்ட் கமிஷனை ஏன் போடலை? அவர் எழுதுன அந்த பேக்வர்ட் கமிஷனில் தான் மண்டல் குழு வந்து, அதற்கு பிறகு மண்டல் கமிஷன் வந்து இன்றைக்கு 27% பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டவர் அனுபவிக்கிறார் என்றால் அதற்கு பின்னாலே இருந்த ஒரே மாமனிதன் அம்பேத்கர். அப்ப இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட மக்களையும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் எதிரிகளாக பாவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு சக்தி இருக்கிறதே, அவர்களுக்கு இதை சொல்லுவது யார்? இதை சொல்லுவது யார்? அதை சொன்ன ஒரு அரசியல் தலைவர் டாக்டர் kalaignar. அந்த இடத்திலே தான் kalaignar கருப்பு சட்டைக்காரராகவும் நீல சட்டைக்காரராகவும், அப்புறம் சிவப்பு சட்டைலாம் நிறைய இருக்கு. ரெண்டே ரெண்டு விஷயம் வேணா சொல்லலாம். நீங்க தஞ்சாவூர்ல வந்து அந்த குத்தகைதாரர் குடியிருப்பு சட்டம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்க காலத்துல தெரிஞ்சிருக்கும். 100 ஏக்கர் நிலம் இருக்கும், வாண்டையா இருக்கோ அல்லது மூப்பனா இருக்கோ அல்லது பெரிய ஜாதிக்காரங்களுக்கோ, அதில் குடியிருப்பாங்க அந்த குடும்பம். அந்த குடியிருக்கிற மனை இருக்குல்ல, அந்த வெளியில கட்டியிருப்பாங்க, சின்ன சின்ன வீடு கட்டியிருப்பாங்க. அந்த மனையை அந்த நிலச்சுவாந்தர்கள் எப்போ வேணாலும் வெக்கெட் பண்ணி வெளியே தேடலாம், உன்னை பிடிக்கலாம் தூக்கி போட்டுடலாம். அவர்கள் குடியிருக்கிற இடம் எங்களுக்கு சொந்தம் என்று போராடினார்கள், எங்களுக்கு கொடுக்கணும்னு போராடினாங்க. அந்த போராட்டம் எடுப்பில்லை. அதற்காக பல பேர் செத்தாங்க, கசையடி வாங்கினார்கள். அப்போ மணலி கந்தசாமி வந்தார். அந்த மணலி கந்தசாமி தான் கலைஞர்கிட்ட கோரிக்கை வைத்தார், அந்த குடியிருப்புகள்லாம் அவர்கள் சொந்தமாக ஆக்க வேண்டும் என்று. பல பேர் போராடி செத்தாங்க, அடிதடி ரத்தமாக சிந்தினார்கள். kalaignar ஒரே ஒரு உத்தரவு போட்டார், அந்த தேதியில் யாரெல்லாம் அந்த குடியிருப்பு இருக்கிறார்களோ இன்றிலிருந்து அவர்களுக்கே சொந்தம். அப்ப மணலி கந்தசாமி சொன்னார், நான் ஒரு கம்யூனிஸ்டுக்காரன், காரல் மார்க்ஸ் செய்ய முடியாததை, லெனின் செய்ய முடியாததை, ரஷ்யாவிலே கம்யூனிஸ்டுகள் செய்ய முடியாததை, பல பேர் பல சொட்டு ரத்தம் சிந்தி பெற வேண்டிய உரிமையை ஒரே சொட்டு பேனா மையால் உருவாக்கி காட்டியவர் kalaignar என்று சொன்ன பதிவு சட்டமன்றத்தில் என்ன இருக்கு? சட்டமன்றத்தில் என்ன இருக்கு? அப்போ இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்லுவது, கருஞ்சட்டை கலைஞர்னு ஒரு கொளத்தூர் மணி எழுதிட்டாரு, நீலச்சட்டை கலைஞர்னு பன்னீர்செல்வம் எழுதிட்டாரு, சிவப்பு சட்டை kalaignar என்றும் ஒரு புத்தகம் வர வேண்டும். அதற்கும் இந்த அரங்கத்தில் இருக்கிற யாராவது ஒருவர் விரைவிலே அப்படிப்பட்ட ஒரு புத்தகத்தையும் கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, அந்த கலைஞருடைய வழியிலே தான் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி நடக்கிறது. நான் இன்னும் பெருமையோடு சொல்கிறேன், இந்த ஆதி திராவிட நலக்குழுவில், அரசாங்கம் அமைத்திருக்கிற நலக்குழுவில் அதிகாரிகள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிற போது அந்த குழுவில் நானும் இருந்தேன். நான் பேசுகிற போது சொன்னேன், இந்த மாதிரி பெரியாருக்கு சமூக நீதி நாள் என்று சொல்லி பெரியார் பிறந்த நாளை கொண்டாடுகிறீர்கள், அதை போலவே அம்பேத்கர் பிறந்த நாளை சமத்துவ நாளாக நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்று சொன்னேன். சொல்லிட்டு மீட்டிங்கில் கார்லேயே வந்துகிட்டு இருக்கேன். நான் பின்னாடி சீட்டில் தான் உட்காந்துருக்கேன். சீஃப் செக்ரட்டரி இறையன்பு கூப்பிட்டு அம்பேத்கர் பிறந்த நாள் ஏப்ரல் 14 சமத்துவ நாள்னு அறிவிக்கிறதுக்கு டிராஃப்ட் போட்டு ஜிஓ பாஸ் பண்ணுறதுக்கு நான் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே கொண்டு வானாரு. அங்கேயே இருந்து 4:30 மணிக்கு 5 மணிக்கு மீட்டிங் முடிஞ்சது. 7:30 மணிக்கு கையெழுத்து போட்டவர் தான் முத்துவேல் karunanithi stalin என்ற மாமனிதர்.
அதனால தான் சொல்றேன், திராவிட இயக்கத்துக்கு தலைமை தாங்குவது யார் என்பதற்கு ஒரே தகுதி, அது வாரிசா, அது ஒரே ரத்தமா, அதெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம். யாராருக்கெல்லாம் சாதி ஒழிப்பில் உண்மையான நம்பிக்கை இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் பெண்ணடிமை ஒழி வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதோ, வெறும் எண்ணம் மட்டும் இல்லை, அதை செயல்படுத்தி காட்டக்கூடிய ஒரு தலைமை தாங்குகின்ற தகுதி அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அந்த தகுதியோடு இந்த புத்தகத்தை நீங்கள் வாசிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணிவன்போடு கேட்டு, விரைவிலே நீலச்சட்டை kalaignar என்று கொண்டு வந்த நாம் விரைவில் சிகப்பு சட்டை kalaignar என்பதையும் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.